வணக்கம் my dear நண்பா நண்பீஸ், நான் உங்களில் ஒருவள் ஜேகே. ஜேகே கிரியேட்டிவிட்டியின் margazhi Utsav நாள் பதினேழு, திருப்பாவை pasruram 17. அம்பரமே தண்ணீரே சோரோ அருஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் கும்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டியசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடரத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய். செம்போர் கழலடி செல்வா பல தேவா உம்பியும் நீயும் உறங்கெலோரெம்பவாய். இந்த பதினேழாம் நாள் பாசுரத்துல ஆண்டாள் எதை பத்தி பாடியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே கண்ண பரமாத்மான எழுப்புறதுக்காக தோழிகளும் ஆண்டாளும் காவலர்களை போய் நாடுறாங்க இல்லையா? இப்போ அந்த கண்ண பரமாத்மானையும் அவங்களோட தாயான யசோதாவையும் சேர்த்தே இந்த பாட்டுல பாடியிருக்காங்க. ஆடைகளையும் குளிர்ந்த நீரையும் உணவையும் பிறர் திருப்திப்படும் அளவுக்கு தர்மம் செய்பவனா அந்த கண்ண பரமாத்மா. அதாவது அந்த தலைவரான நந்தகோபாலா எழுந்துரு கொஞ்சம் சீக்கிரமா, கொடி போன்ற இடையுடைய பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் தலைவியாம். கொடி போன்ற இடையுடைய பெண்களுக்கெல்லாம் தலைவி யாரு? அந்த கண்ணனோட தாயான யசோதா. மங்களமான தீபம் போன்ற முகத்தை உடையவளாம் அந்த யசோதா பிராட்டி. ஸோ யசோதாக்கு முகம் எப்படி இருக்குமா? அந்த மங்களமான ஒளி வீசுற தீபத்தோட வடிவம் எப்படி இருக்கும், அதே மாதிரி பிரகாசமான விழிகளையும் முகத்தையும் கொண்டவளாம் அந்த யசோதா. அவங்க எந்திரிக்கணும் இல்லையா முதல்ல, நீ எந்திரி, உன் திருவடிகளால் உலகளந்த தேவர்களின் தலைவனான எங்கள் கண்ணனை எழுப்புங்களே. அதாவது நீ எந்திரி, நீ எந்திரிச்சு எங்க தலைவன் இருக்கார் இல்லையா கண்ண பரமாத்மா, அவரை எழுப்பு. அது மட்டும் இல்லாம செம்பொன்களால் செய்த சிலம்புகளை அணிந்த பலராமனே, அதாவது எந்த பொண்ணு செம்பொன்னால் செய்த சிலம்புகள் அதை போட்டுட்டு இருப்பாராம் பலராமர். அவரையும் என்ன பண்றாரு, நீங்களும் எந்திரிங்க, உங்க தம்பியையும் உறக்கத்தில் இருந்து எழுப்புங்க. பலராமனோட தம்பி யாரு? கிருஷ்ணர். அந்த கண்ணனையும் எழுப்புங்க, நீங்க எந்திரிச்சு அவரையும் எழுப்புங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களுக்கு தரிசனம் கொடுங்க பரமாத்மனே அப்படின்னு கேக்குறாங்களாம். சோ எப்படி தாயில ஆரம்பிச்சு அண்ணன் கிட்ட முறையிட்டு தம்பியையும் எழுப்புங்க அப்படின்னு லைனா அந்த தோழிகள் வந்து முறையிட்டுட்டே வராங்களாம். இந்த பாட்டோட நுட்பமான கருத்து எதை உணர்த்துது, ஆண்டாள் எதை பத்தி சொல்லியிருக்காங்க சிறப்பான்னு பாத்தீங்கன்னா, வாமன அவதாரத்தை பத்தி மூன்று திருப்பாவை பாசுரத்துல ஆண்டாள் ரொம்ப சிறப்பா பாடியிருக்காங்க. எந்தெந்த பாசுரம்னா, மூன்றாவது பாசுரமான ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி அந்த பாசுரமும், பதினேழாம் நாள் அதாவது இன்னையோட பாசுரம் அம்பரமே தண்ணீரே பாசுரத்திலையும், இருபத்தி நாலாவது நாள் பாசுரத்திலையும் வாமன அவதாரத்தை ரொம்பவே மேன்மைப்படுத்தி பாடியிருக்காங்களாம் இந்த ஆண்டாள். எப்படி சொல்லியிருக்காங்க? இந்த உலகத்தையே அளந்தவரா அந்த வாமனன். அசுரனே ஆயினும் நல்லவனாக இருந்தவரா மகாபலி. அவர் என்ன பண்ணாரா, அந்த ஒரு குணத்தால தேவர்கள் எல்லாரையும் அடக்கி தன் கட்டுக்குள்ள வச்சுட்டு ரொம்பவே கர்வமா இருந்தாராம். அந்த கர்வத்தை குறைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இறைவன் என்ன பண்ணாராம், அவர் ரூபமா, அதாவது அந்த வாமன ரூபமா எடுத்து அவரை ஆட்கொண்டாராம். ஆட்கொண்டு அந்த மகாபலிய அடக்கினாராம். இந்த பாட்டுல எதை உணர்த்திருக்காங்க, திருப்பாவை பாடுபவர்கள் நான் தான் அப்படின்னு அந்த கர்வமே இல்லாம எல்லாருக்குமே எல்லாமே சொந்தமானது தான் அப்படின்ற அந்த கர்வம் இல்லாம நாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரணும் இந்த திருப்பாவை பாசுரம் பாடுறவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த நாள் உணர்த்தும் கருத்து. நாளைக்கு ஜேகே கிரியேட்டிவிட்டியில நாள் பதினெட்டு உடைய பாடலும் கருத்தையும் பத்தி தெரிஞ்சுப்போம். ஓம் நமோ நாராயணாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம். தன்யவாத். நான் உங்களில் ஒருவள் ஜே கே.